Back to my channel. So நம்ம இதில் இருந்துன்னா கால்நடை பராமரிப்புத்துறை. ஸோ கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அது கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க. ஸோ அது சம்மந்தமான ஆர்டிக்கல் இன்றைக்கி வந்து ஒரு செய்தித்தாளில் வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். பார்க்க முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. மதுரை. ஸோ மதுரையில் தான் இந்த எடிஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு 8 ஆண்டுகளாக காலி பணியிடங்கள் நிரப்பாததால் மாற்றுப்பணி கூடுதலாக வழங்கப்படாமல் இருக்கிறதுனாலையும் தங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவதாக கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் சொல்லி தான் இந்த ஆர்டிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கால்நடை பராமரிப்பு துறையில் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட வந்து 5000க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாத நிலையில் தற்போது உள்ள கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களையே காலி பணியிடங்களில் 2 அல்லது 3 இடங்களை வந்து ஒன்றா பார்க்குற மாதிரி ஒர்க் ப்ரெஷர் இருக்குது அப்படின்றத வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இது குறித்து கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் கூறுகையில், மதுரை மாவட்டத்தில் மதுரை, திருமங்கலம் கோட்டங்களில் 96 கால்நடை மருந்தகங்கள் உள்ளன. சமயநல்லூர், சேடப்பட்டி, திருமங்கலம், மேலூர் ஆகிய 4 இடங்களில் கால்நடை பெருமருத்துவமனைகளும் தல்லாக்குளத்தில் ஒரு பன்முக மருத்துவமனைகளும் உள்ளன. மாவட்டத்தில் மருந்தகங்கள், மருத்துவமனைகளில் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் பணிபுரிகின்றனர். 2015ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மாவட்டத்தில் 42 காலி பணியிடங்கள் இருந்தது. ஸோ 2015 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 42 வேகன்சிஸ் மதுரையில் மட்டும் இருந்திருக்கு. ஸோ அதை தொடர்ந்து அதை விட கூடுதல் காலி பணியிடங்கள் உருவாகியுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஜனவரி மாதமே, ஸோ இந்த வருடத்தில் ஜனவரி மாதமே இந்த வேகன்சிஸ்லாம் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த ஜனவரி மாதமே காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்த நிலையில் அதன் பிறகு அதற்கான நடவடிக்கையை கிடப்பில் போடப்பட்டது. பல்வேறு மாவட்டங்களில் மண்டல இணை இயக்குனர் பதவியில் உள்ளவர்கள் பணி ஓய்வு பெறும் காலம் நெருங்கி வந்த காரணத்தினால் அவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல மாவட்டங்களில் மண்டல இணை இயக்குனர் பதவிகள் காலியாக உள்ள நிலையில் கூடுதல் பொறுப்பு வகித்து வரும் துணை இயக்குநர்களும் காலி பணியிடங்கள் நிரப்புவதில் அக்கறை காட்டுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரிகள் இப்படி தங்களுக்குள்ளான பொறுப்புகளை தட்டிக்கழிப்பதால் இருக்கின்ற கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களை கொண்டு காலி பணியிடங்களை சமாளிக்க ஒவ்வொரு கால்நடை பராமரிப்பு உதவியாளருக்கும் 2 அல்லது 3 இடங்களில் மாற்றுப் பணி வழங்கியுள்ளனர். ஒரு ஆளுங்களுக்கு 2-3 இடங்களை வந்து கூடுதல் பணிச்சுமையாக வந்து கொடுத்துருக்காங்க. கால்நடை மருத்துவர்கள், கால்நடைத்துறை அதிகாரிகள் இதுபோல் காலி பணியிடங்களில் கூடுதல் பொறுப்பாக பணிபுரிகின்ற போது அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு என்ற பெயரில் பயணப்படி மற்றும் கூடுதல் ஊதியம் வழங்கப்படுகின்றது. அதனால் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களுக்கோ மாற்றுப்பணி என்ற பெயரில் கூடுதல் ஊதியம் பயணப்படி இல்லாத சூழ்நிலையில் பணிபுரிந்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு எப்போ தான் சார் எண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மண்டல கால்நடை பராமரிப்பு துறையுடைய இணை இயக்குநர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க ப்ரெஸ்ஸு. ஸோ அதற்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்கள் நிரப்புவது அரசினுடைய முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அரசு எடுக்கிற முடிவு தான். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த நிலை வந்து சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி மட்டும் இந்த நியூஸை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் கால்நடை பராமரிப்பு சம்மந்தமாக இருக்கிற LATEST UPDATE. So இன்றைய தினம் வந்த ஒரு செய்தி குறிப்பு தான் இது. அதனால் இந்த கால்நடை பராமரிப்புத்துறை உதவியாளரை மட்டும் நீங்கள் நம்பி இருக்க வேணாம் அப்படின்றதும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டுகள்லேருந்து இப்போ வரைக்கும் குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா வந்து ஒரு 5-6 ஆண்டுகளை கழிச்சும் இன்னும் வந்து இந்த வேகன்சிஸ்லாம் ஃபில்அப் பண்ணலை. ஸோ எக்ஸாக்டாக நிறைய மாவட்டங்களில் கூடுதலான பணியிடங்களே இருக்குது. அதற்கான ப்ராசஸ் அப்படின்றது நடந்தது. ஒரு 3 மாவட்டத்துக்கு மட்டும் வேகன்சிஸ் அப்படின்றத ஃபில்அப் பண்ணாங்க. ஸோ அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக இந்த ஒர்க்கை வந்து முடித்தாங்க. அதனால் அந்த பணிகள்லையும் குறிப்பிட்ட நபர்கள் வந்து பணியில் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் இன்டர்வியூ நடந்து ரிசல்ட்ஸ் வெளியிடாமல் இருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ நடத்தாமலும் இருக்காங்க. ஸோ அதற்கான அப்டேட்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்போ TNAHD update வந்தாலும் நம்ம சேனலே வந்து இன்டிமேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா வீடியோலும் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க எப்போ வந்து அப்டேட் வரும் அப்டேட் வரும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஃபாலோ பண்ணதில் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ மாவட்ட வாரியாக இந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தரும் செய்தி குறிப்பில் வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா இதற்கான நடவடிக்கை அரசு வந்து எடுப்பாங்கன்றதையும் நம்மளும் வந்து நம்புவோம். தொடர்ந்து நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம சிஎம் செல்லுக்கு வந்து ஒரு பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ நீங்களும் வந்து அதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.